நம்ம இயக்குனர் கருப்பழனியப்பன் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கலாம். அதுக்கு முன்னாடி வாழ்த்துக்களும் சொல்லணும். சரி, எதுக்கு நன்றி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, நம்ம பெண்கள் எல்லாத்தோட சார்பாகவும் நன்றி சொல்லிக்கலாம். நம்ம கருப்பழனியப்பன் அவர்கள் போலீஸ் சூப்பரண்ட் கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நான் சாதி ஒடுக்குமுறைக்கு ஆளாகி இருக்கிறேன், என்னை சாதியால ஒடுக்குனது வேற யாரும் இல்லை, என் பெரியப்பா பல கருப்பையா தான். நம்ம ஏன் கருப்பழனியப்பனை வாழ்த்துறோம் அப்படின்னா, இந்த கேஸு கொடுத்ததுக்காகவே நம்ம வாழ்த்துறோம். நன்றி சொல்வதற்கு காரணம் எல்லா பெண்களின் சார்பாகவும் கருப்பழனியப்பன் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா கருப்பழனியப்பன் கொடுத்த அந்த கேஸு இந்த சட்டத்தின்படியும் சமூகத்தின்படியும் செல்லுபடியே ஆகாது. ஆனாலும் அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுங்கிறது எவ்வளோ வேல்யூவான கம்ப்ளைண்ட் தெரியுமா? இன்னைக்கு மத்தியானம் வரைக்குமே நானும் பல கருப்பையாவை பற்றியும் நம்ம கருப்பழனியப்பனை பற்றியும் தான் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே பேச வேண்டியது அவர்களை பற்றி அல்ல, பெண்களை பற்றி. அதனால தான் நம்ம கருப்பழனியப்பன் அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். தன்னலம் இல்லாமல் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்த கருப்பழனியப்பன் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். வேற எதுக்காகவும் இல்லைங்க, இந்த 25 ஆண்டுகளா அவரை எதெல்லாம் செய்ய விடாம பண்ணாங்களோ, எது எல்லாம் ஒடுக்குமுறைன்னு அவர் இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்லியிருக்கிறாரோ, இந்த அத்தனை ஒடுக்குமுறைகளுமே பெண் சமுதாயம் இந்த சமூகத்துல அனுபவிச்சுக்கிட்டு வந்தது தான், வந்துகிட்டே இருக்கிறது தான். திரு கருப்பழனியப்பன் அவர்களே, மீண்டும் ஒரு முறை 2K கிட்ஸின் சார்பாக உங்களை வாழ்த்துறேன். ஏன்னா 2K கிட்ஸுக்கு இந்த ஒடுக்குமுறைனா என்னன்னே தெரியாம தான் இருந்துட்டு இருக்கோம். கருப்பழனியப்பன் அப்படிங்கிற சினிமா பிரபலமும் ஒரு நல்ல பேச்சாளரும் ஒரு நல்ல அறிஞரும் தனக்கு நேர்ந்த கொடுமைய சொன்னார்ல, யோசிச்சு பாருங்க. மிகப்பெரிய இயக்குனர், tamilnadu முழுக்க அறியப்படுற பிரபலம், தன்னுடைய சொந்த காலில் நின்று பொருளாதாரத்திலையும் உயர்ந்து நிற்கிற மிகப்பெரிய ஆளுமை, கருப்பழனியப்பனுக்காகவே காத்திருக்கிற ஒரு பொது சமூகமும் இருக்கு. இவருடைய தொடர்புங்கிறது அறிஞர் வட்டத்திலையும் அரசியல் வட்டத்திலையும் சினிமா வட்டத்திலையுமே மிகப்பெரிய உயரத்துல தான் இருக்கு. அந்த இயக்குனர் அவ்வளோ பெரிய ஆளே தான் ஒரு ஒடுக்குமுறைக்கு உள்ளாயிருக்கிறதா சொல்றாரு. என்னென்ன ஒடுக்குமுறைகளை கருபழனியப்பன் அனுபவிச்சாரோ இந்த சமூகத்துல அது அத்தனையும் பெண்கள் அனுபவிச்சாங்க. எந்த பெண்கள் தெரியுமா? எந்த நல்ல காரியத்துக்கும் நீ வராத, உன் பொண்ணு விஷயமே ஆனாலும் நீ முன்னாடி நிக்க கூடாது, கோயில் என்பது உனக்கு மாதவிடாய் தான், நீ கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறதே உனக்கு மாதம் முழுக்கும் மாதவிடாய் தான். எந்த பெண்களுக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த வார்த்தையை சொல்றதுக்கு நான் கூசுது. இதை பாலிஷ்டா சொல்லிட்டு போயிடலாம். அதனால இங்க எந்த மாற்றமும் நடக்க போறதில்ல. அந்த காலத்துல இவங்களை இந்த சமூகம் எப்படி சொல்லுச்சோ அப்படியே சொன்னா மட்டும்தான் அதோட வலி என்னங்கிறது இந்த 2K கிட்ஸுக்கு புரியும். வைதேகி காத்திருந்தால உசிலமணி அந்த டயலாக ரொம்ப அழகா சொல்லுவாரு.
ஏமா காலையிலேயே முண்டச்சி கையால போனி பண்ணா அது விளங்குமா? அது யாரு தெரியுமா? அந்த படத்துல இருந்தே சொல்றேன். புருஷ முகத்தை கூட பார்க்காம மேகங்கரு கையில புள்ள தேகம் குளிருதடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசைய என்ன சொல்ல இப்படின்னு பாட்டு ஆரம்பிச்சு இந்த பாட்டு முடியறதுக்குள்ள அந்த பொண்ணு முண்டச்சியா மாறிடுவாங்க. இது சினிமாங்கிறதுனால தான் அந்த கேரக்டர் எடுத்து சொன்னேன். ஆனா இப்படி tamilnadu முழுக்க முண்டச்சி அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க. இந்த வார்த்தையை நம்ம 2K kids கேட்டது கூட கிடையாது. ஆனா அந்த பேரோட அத்தனை பேர் வாழ்ந்திருக்காங்க. அந்த பாட்டுக்கு முன்னாடி வரையும் கலர் சீலை கட்டி நல்லா ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு அவ்வளவு அழகா இருந்த நம்ம ரேவதி பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் வெள்ளை சீலை கட்டி கழுத்துலையும் காதலையும் இல்லாம அப்படியே நிப்பா. இந்த வார்த்தையும் இந்த வார்த்தையோட வலியவும் இன்னும் உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கணும்னா எனக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நீயா அப்படிங்கிற ஒரு படத்துல ஸ்ரீபிரியாவும் தன்னுடைய காதலனும் பாம்பா இருப்பாங்க. ஆனா மனுஷங்களா மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க. பா ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா அப்படியே அந்த பொம்பளை பாம்புக்கு கலர்ஃபுல்லா ஜுவல்ஸை கொடுத்து கலர்ஃபுல்லா நிக்க வச்சு கலர்ஃபுல்லா டான்ஸ் ஆட வச்சு கூட ஆடுற அந்த ஆண் பாம்பை கமலஹாசன் கோஷ்டி சுட்டு கொன்னடையுமே. அடுத்து அதே பாட்டை ஸ்ரீபிரியா பாடுவாங்க. ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா அப்படின்னு. ஆனா அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்கு தெரியுமா? ஜுவல்ஸ்ல இருந்து அத்தனையும் வெள்ளையா இருக்கும். இது என்னது? முண்டச்சி பாம்பு. பாம்பு கூட புருஷன் இறந்து போனா முண்டச்சியாக்கி வெள்ளை சீலையில வர வச்ச சமூகம் தான் இந்த சமூகம். நான் வெள்ளை சேலை கட்டினா நல்ல காரியத்துக்கு வந்துடக்கூடாது. இந்த அம்மா வரும், இந்த ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கோம், நீ முன்னாடி நிக்காத. கருபழனியப்பன் சொன்னாரல்ல அந்த கோவில் ஃபங்க்ஷன்ல எல்லாம் என்னை கூப்பிட மாட்டாங்கன்னு. எந்த கோவில்லையும் வெள்ளை சீலை கட்டின எந்த பொம்பளையும் உங்களால பார்த்துருக்கவே முடியாது. வெள்ளை சீலை கட்டின பொம்பளைங்க குடும்ப விழால கூட எந்த இடத்துலயும் உங்களால பார்த்துருக்க முடியாது அந்த காலத்துல. இன்னைக்கு நம்ம கருபழனியப்பனுக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் அவங்களுக்கும். கருபழனியப்பன் எல்லாத்தையும் தெரிஞ்சு தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை கரம் பிடிச்சிருந்தாங்க. இப்ப வரைக்கும் ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா நம்ம சொல்ற இந்த முண்டச்சி எதுக்காக அந்த புருஷன் செத்தானே தெரியாது. ஏன் முண்டச்சி முண்டச்சி முண்டச்சின்னு வார்த்தையை யூஸ் பண்ணி அசிங்கமா பேசிட்டு இருக்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். கிட்டத்தட்ட நாம தான் நாகரிகத்துல பல வார்த்தைகளை மாத்திட்டோம்ல அப்படின்னு தோணும். கைம்பெண் அப்படின்னு சொல்லிட்டா இப்ப நம்ம சாஃப்டா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிற கைம்பெண்களை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இந்த எல்லா உரிமைகளும் கலைஞராலும் பெரியாராலும் கிடைக்கப்பட்டது. முண்டச்சிகளின் வாழ்க்கையை தான் இன்னைக்கு கருபழனியப்பன் எதிர்கொண்டிருக்காரு. ஒருவேளை கைம்பெண் வாழ்க்கையா இருந்திருந்தா கூட கருபழனியப்பன் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க மாட்டாரு. இந்த தண்டனையும் வெறும் முண்டச்சிகளோட நிக்கல. இதே சமூகத்துல இன்னொரு பாவப்பட்ட பெண் சமூகமும் இருக்குது. அவங்க கலர் ட்ரெஸ் போடலாம், பொட்டு வச்சுக்கலாம், பூ கூட வச்சுக்கலாம். ஆனா கருபழனியப்பன் மாதிரி குடும்ப விழாக்கள்ல கலந்துக்கவே முடியாது. அந்த பொண்ணுக்கும் ஒரு பேர் இருக்குது. அந்த பேரும் அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட பேரு தான் மலடி. மலடி.
இந்த மலடி குழந்தை பெத்துக்க முடியாதவங்க, இது ஒரு தரிசு நிலம், இது ஒரு கட்டாங்காடு, இது வேஸ்ட்டு. நம்ம annamalai படத்துல ஜனகராஜ் சொல்ற மாதிரி, ஐயோ annamalai மேல் கவுதா பிறந்திருக்கு, it's waste, only urine சாணி மட்டும்தான் போடும், அந்த மாதிரி தான் மலடியோட நிலைமைய சொல்லுவாங்க. இந்த வளகாப்பு ஃபங்க்ஷன் எல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மலடி படுற பாடல அந்த பிள்ளைய அதுக்கு நீங்க கொன்றுலாம். கடவுள் உனக்கு ஒரு புள்ள பூச்சி கொடுக்கலையேன்னு கேட்பாங்க. ஆம்பளைங்க கிட்ட கெத்தா சொல்லுவாங்க, காலுக்காகாத செருப்பை கழட்டி போட்டு வேற செருப்பை போடுறான்னு. வம்ச விருத்திக்கு வாய்ப்பில்லாத சனியனை ஏண்டா நீ வச்சிட்டு இருக்கேன்னு கேட்பாங்க. கருபழனியப்பன் சொல்லாம சொன்ன வார்த்தை, நான் ஒரு மலடியாகவும் முண்டச்சியாகவும் தான் என் வீட்டுல வாழ்ந்திருக்கிறேன். இந்த 21 வருஷமா என் வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு முண்டச்சி. வேற ஜாதி பெண்ணை கல்யாணம் பண்ணதுனால நான் ஒரு மலடி. கருபழனியப்பன் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுடைய நிலையத்தான் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறத தான் அவர் கேஸா கொடுத்துருக்காரு. கருபழனியப்பனாச்சும் போய் தனக்கு நடக்கிற விஷயத்த கேஸா கொடுத்துட்டாரு. ஆனா மலடியும் முண்டச்சியும் யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல முடியாம தனக்குள்ளேயே புழுங்கிக்க வச்ச சமூகம் தான் இந்த சமூகம். கருபழனியப்பன் கொடுத்த கேஸு சாதிய ஒடுக்குமுறையா? பழகருப்பையா மேல PCR case போட்டுற முடியுமா? இல்ல வேற ஏதாவது வல்லுறவு வல்புணர்வு இப்படி எதுவுமே போட முடியாது. இதைத்தான் இந்த பொது சமூகம் ஏத்துக்கிட்டு தனி மனிதர்கள் மேல தொடுத்த கொடூரமான விஷயம்தான் இது. என் குடும்பத்தை கூட என்னால சேர முடியல. முண்டச்சி ஆகட்டும், மலடி ஆகட்டும், கருபழனியப்பன் ஆகட்டும், 3 பேரும் ஒரே விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கு சாதிங்கிறது ஒரு ப்ரிவிலேஜ். எவ்வளவு சிறந்த பேச்சாளரா இருந்தாலும், எவ்வளவு சிறந்த அறிஞராகவே இருந்தாலும், எவ்வளவு பெரிய தேசியவாதியாகவே இருந்தாலும், சாதிங்கிறதுல ப்ரிவிலேஜ் இருந்தா அந்த ப்ரிவிலேஜை எடுத்துக்கிறாங்க பல கருப்பையா மாதிரி. ஏன்னா நாங்க சும்மாவாடா தந்தை பெரியார தூக்கி வச்சோம்? அவர் எவ்வளவு பெரிய ப்ரிவிலேஜ் உள்ள ஜாதி, அந்த சாதி அத்தனையும் தூக்கி போட்டு வந்தாரு. யாருக்காக? என்ன மாதிரியான தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக. ஏன்னா சும்மாவா சொல்லிட்டு இருக்கோம் தந்தை பெரியார் தந்தை பெரியார்னு? முண்டச்சியையும் மலடியையும் அப்படியே வீட்டுக்குள்ள வச்சிருக்கணும்னு இந்த பொது சமூகம் பேசிட்டு இருந்தப்ப ஆணாக அல்ல பெண்ணாகவே வந்து போராடியவர் தந்தை பெரியார். அப்புறம் அவரை பத்தி பேசாம என்ன பண்ணுவோம்? திருப்பி ஏன் தெரியுமா எங்க தந்தை பெரியாரை கொண்டாடிக்கிட்டே இருக்கோம்? அவர்கிட்ட இல்லாத சொத்தா? அவர் நினைச்ச இம்போர்ட் பண்ணி அத்தனை ட்ரெஸ்ஸை போடலாம். ஒரு அழுக்கு கோட்டு, அழுக்கு லுங்கி, ஒரு நாளும் ஒரு இடத்துல கூட தன்னை மிகப்பெரிய ஆளா காமிச்சுக்கவே கூடாதுன்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரே ஆள் தந்தை பெரியார். இந்த சமூகத்துல இருக்கிற அத்தனை குப்பைகளையும் அடிச்சு நொறுக்கினவர் தான் தந்தை பெரியார். எங்க கருபழனியப்பன் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு காரணம் கூட அவர் பெரியாரின் வாரிசு அப்படிங்கிறதுனால தான். முதல் முறையாக 2K கிட்ஸுகளுக்கு மலடியும் முண்டச்சியும் அனுபவிச்ச விஷயங்களை மிகப்பெரிய பிளாஸ்டா இன்னைக்கு கருபழனியப்பன் காமிச்சிருக்காரு. எஸ், என்னுடைய 2K kids சகோதர சகோதரிகளே, கருபழனியப்பனுடைய வழிகளை கேட்டுக்கோங்க. எல்லா வழிகளையும் தாண்டி கருபழனியப்பன் வளர்ந்து நிற்கிறாரு. கிட்டத்தட்ட tamilnadu மொத்தமும் அறிந்த தனித்த ஆளுமையாவே கருபழனியப்பன் நிற்கிறாரு. இப்படி எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாத நம் முண்டச்சிகளும் மலடிகளும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு முண்டச்சி மலடிங்கிற வார்த்தையை கூட நம்ம யாரும் உபயோகிக்க முடியாம போனதுக்கு காரணம் கருபழனியப்பன் ஆதிக்க சாதியிலேயே இருந்தாலும் அதுக்காக அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான காரணம் இந்த மண்ணில் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலித்த அந்த திராவிடம்தான். புன்னகை சேனலில் முதல் முதலாக வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.